பஞ்சகவ்ய விளக்குங்க. அதாவது தயிர், பால், பசும்பால், அதே மாதிரி பசுவினுடைய கோமியம், அதுக்கப்புறம் பசு சாணம், அதுக்கப்புறம் நெய், இந்த 5 பொருட்களை சேர்த்து நம்ம பண்ணுறது பஞ்சகவ்யம். இதை நம்ம வீட்டிலேயே அருமையாக பண்ணலாம். கோமடத்தில் போய் நீங்கள் சாணம் எடுத்துகிட்டு வரலாம். இந்த காராம்பசு சாணமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். காராம்பசுவினுடைய கோமியம் இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி விரட்டி தட்டி சாணத்தை எடுத்து வந்து விரட்டி தட்டி அதுக்கப்புறம் தூள் பண்ணி கூட நீங்கள் தயிர், பால், கோமியம் எல்லாம் சேர்த்து கூட நீங்கள் இந்த பஞ்சகவ்ய விளக்கு சாதா நம்ம அகல் விளக்கில் வச்சு மோல்டு பண்ணி நம்ம பண்ணலாம். நான் இதனுடைய பஞ்சகவ்ய விளக்குனுடைய இதை செய்முறை விளக்கம்லாம் நான் போட்டிருக்கேன் என்னுடைய யூடியூப் சேனலில். ஃபுல் விளக்கமும் நான் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம அந்த கார்த்திகைக்கு, திருக்கார்த்திகைக்கு பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது அவ்வளோ விசேஷம். அஸ்வமேக யாகத்திற்கு உரிய பலன் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் போது கிடைக்குமா? அதுவும் நம்மளாக செஞ்சு ஏற்றும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் திருக்கார்த்திகைக்கு ஏற்றுங்க.